பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு கூட ஒரு ஆறு ஊசி மிளகாய், அஞ்சு பல் பூண்டு, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி நறுக்கி போட்டுக்கலாம். தக்காளி, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சுண்டைக்காய் சுண்டைக்காய் நசுக்கி அந்த பருப்பை அப்படியே வேக வைக்க போகிறோம். சுண்டைக்காயை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இடித்து இந்த விதை லேசாக வெளியே வர மாதிரி வெளியே வர மாதிரி இடித்து நம்ம வந்து தண்ணியில் சேர்த்துக்கிறோம். சுண்டைக்காயெல்லாம் நசுக்கியாச்சு. இப்போ நம்ம வேக போட்டுக்கலாம். இப்போ சுண்டைக்காயெல்லாம் இடித்து சேர்த்தாச்சு. இப்போ வெந்ததும் எடுத்து கடையணும். கடைஞ்சி தாளிக்கணும். சுண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை நிப்பாட்டிட்டு பருப்பு சுண்டைக்காய் எல்லாமே வெந்துருச்சு. பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் இப்போ நம்ம வந்து எடுத்து கடைஞ்சிக்கலாம். புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து சுண்டைக்காயை கடைஞ்சாச்சு. தாளிக்க போகிறோம். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, பெருங்காயம் கிட்ட கடுகு போடுறோம். கொஞ்சம் சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, பெருங்காயம் வச்சு நம்ம இதை கொதிக்க. இப்போ கடையலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சுண்டைக்காய் கடையல் தயார்.